அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் வந்து மூன்றாம் பிறை பற்றி சில விவரங்களை பார்ப்போம். ஒவ்வொரு அமாவாசைக்கு பிறகு வரும் மூன்றாம் நாள் மூன்றாம் பிறை நாளாகும். அமாவாசைக்கு மறுநாள் நிலவு தெரிவது கிடையாது. ஆனால் மூன்றாம் நாள் திதியில் நிலவு தெரியும்.
திருதியை திதி.
இந்த நிலவு வந்து அழகாகவும் பிரகாசமாகவும் இருக்கும். மூன்றாம் பிறையானது இரவு வருவதற்கு முன்பே, அதாவது ஆறே முக்கா ஆறரை மணி அளவில் தோன்ற பிறை தெரியும். மூன்றாம் பிறை சந்திர தரிசனம், மூன்றாம் பிறை சொல்லுவாங்க, சந்திர தரிசனம்னு சொல்லுவாங்க. இதை செய்வதன் மூலமாக நமக்கு மன நிம்மதி கிடைக்கும், ஆயுள் விருத்தி உண்டாகும். மூன்றாம் பிறை தரிசனம் பார்த்து விட்டாலே இரண்டு மடங்கு செல்வ செழிப்பு உண்டாகும், வருமானம் பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க முன்னோர்கள். காலை வேளை பிரம்ம முகூர்த்தமாகும், மாலை வேளை விஷ்ணு முகூர்த்தமாகும். எனவே மாலை வேளையில் சந்திர தரிசனம் செய்து வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டால் செல்வம் பெருகும்ன்றது ஒரு ஐதீகம். திருமணமானவர்கள் தம்பதி சமேதராக சந்திர தரிசனம் செய்யலாம். ரெண்டு கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து சந்திர தரிசனம் பண்ணணும்னு ஒரு முறை இருக்குது. திருமணம் ஆகாதவர்கள் வந்து பெற்றோர்களுடன் சேர்ந்து மூன்றாம் முறை தரிசிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐதீகமும் இருக்குது. இது குடும்ப ஒற்றுமையை மேலோங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சில சமயம் நம்ம சில வீட்டில் பெரியவங்களை பார்த்துருக்கலாம், சந்திர தரிசனம் ப பிறை தரிசனம் பண்ணணும்னா என்ன பண்ணுவாங்க, ஒரு தட்டு ஃபுல்லாக பச்சரிசியை வச்சுக்கிட்டு அதில் ஒரு வெள்ளி காயின்ஸ் வச்சு வெத்தலை பாக்கு பழம்லாம் வச்சு சந்திரனை கும்பிடுவாங்க. பிறையை பார்த்துட்டு அந்த வெள்ளியை பார்க்கணுன்னு ஐதீகம் இருக்குது. வெள்ளியையும் பார்க்கலாம், வைரத்தையும் பார்க்கலாம், தங்கமும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. முத்து கூட பார்க்கலான்னு சொல்லுவாங்க. அவ்வளோ அருமையானது இந்த மூன்றாம் பிறை. மூன்றாம் பிறை தெய்வீக பிறை என்றும் சொல்லலாம். இந்த மூன்றாம் பிறையை தான் சிவன் தனது முடி மீது, ஜடாமுனி மீது அணிந்திருக்கிறார். மூன்றாம் பிறையை பார்த்தால் ஆனந்தமும் மன நிம்மதியும் அமைதியும் கிடைக்கும், வருத்தங்கள் எல்லாம் நீங்கும் என்று ஒரு ஐதீகம் இருக்குது. மூன்றாம் நாளில் நம்ம சந்திர தரிசனம் செய்பவர்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும், மனக்குழப்பம் நீங்கும், கண் பார்வை தெளிவாக இருக்கும், ஆயுள் கூடும் என்பது நம்பிக்கை. கண் பார்வை வந்து கண் கூட நம்ம பார்க்கலாம். அந்த கண் பார்வை வந்து நம்ம மூன்றாம் பிறையை பார்க்க பார்க்க நம்முடைய கண் பார்வையானது சரியாகும். சந்திரனுடைய நட்சத்திரம் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ரோகிணி சொல்லுவாங்க, அஸ்தம் சொல்லுவாங்க. அதே மாதிரி திருவோணத்தில் பிறந்தவங்க இவங்கெல்லாம் வந்து இந்த மூன்றாம் பிறை தரிசனம் கண்டால் சந்திரனுடைய பரிபூரிலே அருளை பெறலாம் அப்படின்னு சொல்லி சாஸ்திரத்தில் சொல்லியிருக்குது. இது வந்து அவங்க வந்து நம்ம பார்க்குறாங்க, ஜாதகம் பார்ப்பாங்க இல்லையா, அப்பா சொல்லுவாங்க, நீங்கள் வந்து சந்திரபிறை பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரனுக்கு உரிய நட்சத்திரங்களான ரோகிணியை சொல்லுவாங்க. அதே மாதிரி மூன்றாம் பிறை தரிசனம் செய்தால் சிவனுடைய சிரசை அவருடைய நேரில் தரிசனம் செய்ததாக அர்த்தம். சிவ அந்த ஒரு அர்த்தமும் இதில் இருக்குது. அதே மாதிரி தொடர்ந்து மூன்றாம் பிறையை நம்ம தரிசித்து வந்தால் வாழ்வில் வந்து வற்றாத செல்வத்தை பெறலாம். அது ஏற்கனவே சொன்னது தான். பெண் வற்றாத செல்வத்தை பெறலாம் அப்படின்றத விட மூன்றாம் பிறை இயற்கையான ஒரு அதிசயம் வந்து வானத்தில் நிகழ்கின்ற போது அதை நம்ம பார்த்து ரசிக்கணும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் மூன்றாம் பிறை தரிசனம் பாருங்கள், மன நிம்மதி கிடைக்கும். மன நிம்மதியும் நம் கண் பார்வையும் சரிப்பட்டு நல்ல தூக்கம் வரும்னு சொல்லுவாங்க.
அதே மாதிரி நான்காம் பிறையை தொடர்ந்து தரிசித்தால் நம் வினை நான் வந்து நல்லபடியாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அது வந்து அவங்க நான்காம் பிறை தரிசித்தால் நாய்ப்பாடும் பாடு சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாதுங்க. நான் தொடர்ந்து வந்து வளர்பிறையை நம்ம டெய்லி தரிசித்துக்கிட்டே வரணும். தரிசித்துட்டு வந்தால் ரொம்ப நல்லது. வ புராணங்களிலையும் அப்படித்தான் மகாபாரத ராமாயணத்தில் கூறியிருக்காங்க. நம்ம இயேசுநாதரே வந்து பிறை வந்து டெய்லி பன்னெண்டு மணிக்கு பிறை பார்ப்பார், இந்த நிலாவை பார்ப்பார் அப்படின்ற ஒரு நமக்கு ஒரு நிகழ்ச்சியும் நமக்கு தெரியும். அது அதே மாதிரி தான் நம்ம எப்போவுமே வந்து அந்த வளர்பிறையை வந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். அம்மா மூன்றாம் பிறையிலேருந்து தெரிய ஆரம்பிக்கும். அப்போ வந்து பௌர்ணமி வரல வள நம்ம பார்த்துக்கிட்டே வந்தால் அது ரொம்ப குடும்பத்துக்கு நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. பிறை மூன்றாம் பிறையிலேருந்து நம்ம தரிசனம் பண்ணிக்கிட்டே வந்தால் ரொம்ப நல்லதுங்க. அது வந்து ஒவ்வொரு மாதமும் நம்ம பண்ணணும். அதாவது வ வளர்பிறை காலத்தில் அந்த நம்ம பிறை தரிசனம் பண்ணிக்கிட்டே இருந்தால் நமக்கு மனசு நிம்மதி இருக்கும். நம்ம நம்ம வந்து எடு சரியான முடிவை நம்ம எடுத்துக்கலாம். நம்ம வந்து நல்ல ஒரு பாதையில் போய்கிட்டு இருக்கா ஒரு நல்ல சிந்தனை வரும், நல்ல எண்ணங்கள் வரும். அதனால் நம்ம நல்லதே செய்வோம். அதனால் நம்ம வந்து இந்த மூன்றாம் பிறை தரிசனம் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இந்த மூன்றாம் தரிசனம் சில பேர் என்ன பண்ணுவாங்க, சில ஸ்லோகம் சொல்லுவாங்க. அதாவது ஓம் பத்மத் வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமகே தன்னோ சந்திரோ பிரசோதயாத் அப்படின்னு சொல்லுவாங்க. காயத்ரி மந்த மாதிரி மந்திரம் மாதிரி இருக்கும். இந்த மூன்றாம் பிறை பார்க்கும்போது இந்த மந்திரத்தையும் சொல்லுவாங்க. நம்ம வந்து மூன்றாம் பிறையை பார்க்கும்போது நமக்கு மந்திரம் சொல்ல தெரியலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம என்ன பண்ணலாம் தெரியுமா? சந்திர பகவானே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வணக்கம் சொன்னாலே போருங்க மனசில். இந்த மாதிரி கண்டிப்பாக மூன்றாம் பிறை தொடர்ந்து பாருங்கள், ரொம்ப நல்லதுங்க. நமக்கு நன்மையும் நடக்கும், நம்ம சந்ததிகளுக்கும் ரொம்ப நல்லது.
எல்லா மதத்திற்கும் பொதுவானதுங்க இந்த சந்திர தரிசனம். அதாவது நம்ம இஸ்லாமியர் பாருங்கள், அவங்க ஃபுல்லாக மசூதியில் அவங்களுடைய லோகோ மாதிரியே அந்த சந்திரன் தான் இருக்கும். எங்கே இருந்தாலும் எந்த மசூதி தர்கா எதுவாக இருந்தாலும் அந்த சந்திரன் தான். ரம்ஜான்னா சந்திரன் தான் போடுவாங்க. அந்த சந்திர பிறை, அதாவது அந்த சந்திர பிறையை தான் அவங்க போடுவாங்க. பிறையை தான் ரொம்ப முக்கியமாக பார்ப்பாங்க. அதனால் அவ்வளோ முக்கியம். அதே மாதிரி இயேசுநாதர் எடுத்துக்கிட்டால் அவர் வந்து நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு வந்து சந்திரனை பார்த்துட்டு நிலாவை பார்த்துட்டு தான் அவர் வந்து உறங்குவார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வரலாறுல சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி ரொம்ப வந்து நிலா முழு நிலவு ரொம்ப முக்கியம். அந்த சந்திர தரிசனம் அதை விட ரொம்ப முக்கியம். அதனால் நம்ம இயற்கையாக நம்ம பார்க்கக்கூடியது அந்த கீழ் வானத்தில் அந்த லைட்டாக அந்த ஒளி கீற்றை பார்க்கும்போது நமக்கு மனசுக்குள்ளே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும், இனம் புரியாத சந்தோஷம். அது வந்து நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம மனசுக்குள்ளே கொண்டு வரும். அதனால் நம்ம நல்ல விஷயங்கள் இந்த இயற்கையான நடக்கிற அந்த நல்ல விஷயத்த நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். நம்ம மேலேயும் வானத்தையும் பார்க்கணும். நட்சத்திரம் எல்லாமே நமக்கு வந்து நிறைய நன்மைகள் கொடுக்கக்கூடியது. அதனால் கண்டிப்பாக சந்திர தரிசனம் பாருங்கள், நல்லதே நமக்கு நடக்கும். அறுபதாம் கல்யாணம் எண்பதாம் கல்யாணத்துக்குலாம் போனால் கண்டிப்பாக போய் அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்கன்னு நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லுவாங்க. பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. எப்படின்னா அவங்க ஆயிரம் பிறை கண்டவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பேச்சு வழக்கில் சொல்லும்போதே ஆயிரம் பிறை கண்டவங்க அவங்கக்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கணுன்னுவாங்க. அப்போல்லாம் அது சாதாரணமாக அந்த பிறை பார்க்குறது சாதாரண நிகழ்ச்சியாக இருந்துச்சு. அந்த மூன்றாம் பிறை வரும்பொழுது அவங்க பார்க்குறது. இப்போல்லாம் வந்து இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு பிறையா மூன்றாம் பிறையா அப்படின்னா என்னது, எங்கே வருது அப்படின்ற மாதிரி இப்போ அவங்க பிறையே பார்க்குறாங்களே.
நிலவை பார்க்குறாங்களோ என்னவோ தெரியல. அந்த அளவுக்கு இப்போ இருக்கிற வந்து காலகட்டங்கள் ஆயிடுச்சு. அதனால தான் இப்போ வந்து சந்திரன் தரிசனம் பாருங்கள் பாருங்கன்னு இவ்வளோ தூரம் நான் சொல்கிறதுக்கு வந்து இந்த இப்போ இருக்கிற சமுதாயத்தில் இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாம் அதை பார்க்கணும், சந்திரனை பார்க்கணும், பிறை தரிசனம் பண்ணணுன்றதுக்காண்டி தான். யாராவது எப்போவாது இந்த சும்மா நான் வீடியோ பார்க்கும்போது என்னுடைய வீடியோ வந்தால் அதை பார்க்கும்போது அப்படியா அப்படி முக்கியமாக அப்படின்னு பார்ப்பாங்க இல்லையா, அதுக்காண்டி தான் நான் வந்து இந்த இந்த பதிவை நான் போடுறேன். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை பார்ப்போம், கேட்போம், பேசுவோம், நமக்கு நல்லதே நடக்குங்க. நன்றி, வணக்கம்.